Hello viewers, Baakiyalakshmi new promo. Bakkiya வந்து இனியாவை கண்டிக்கிறாங்க. இங்கே பாரு இனியா, உன் மனசில் என்னதான் இருக்குன்றதை சொல்லு. ஏன்னா நானும் நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், உன்னுடைய நடவடிக்கை எதுவுமே சரியில்லைன்றாங்க. யார்கிட்டயும் ஃபோன் பேசுகிற கேட்டால் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, என்னதான் சொல்ல அப்படின்னுவாங்க. இல்லைம்மா அது வந்து என்ன வந்து போயின்னும் போது அம்மா நான் உண்மையை சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு நடந்த எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. அம்மா செல்வி ஆண்டி நம்ம வீட்டில் வேலை செய்கிறாங்களே செல்வி ஆண்டி, அம்மா உங்கள் பையன் ஆகாஷை நான் லவ் பண்ணுறேன்னு வாங்க. கேட்ட உடனே பாக்கியாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்னையா? ஆமாம்மா என்னை மன்னிச்சிருமா, ஏன்னா ஆகாஷ் ரொம்ப ரொம்ப நல்லவம்மா, எனக்கு ஆகாஷ் உண்மையில ரொம்ப பிடிச்சிருக்கு, தங்கமான ஒரு பையன், அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னா கண்டிப்பாக நான் சந்தோஷமா இருப்பேன்ட்டு எனக்கு தோணுதுமா அப்படின்ட்டு உங்க மனசுல இருக்கிற ஆசைகளெல்லாம் சொல்றாங்க. கேட்ட உடனே அந்த இடத்துல பாக்கியாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்காமா. ப்ளீஸ்மா எப்படியாச்சும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்துருமா, ஏன்னா அவன் இல்லாத என்னால் இருக்க முடியாது, அவனையும் என்னை காதலிக்கிறாமான்றாங்க. செல்வி யாருன்னு அம்மா செல்வி ஆண்டி ஏழைப்பட்டவங்களா இருந்தாலையும் எனக்கு அவங்களுடைய பையனையும் அவங்களையும் ரொம்ப பிடிச்சிருக்குமா, அது எப்படி இருந்தாலும் நான் வாழ்ந்துப்பமான்றாங்க. அப்பா பாக்கியா இருந்துட்டு நீங்கள் யோசிக்க டைம் கொடுன்ட்டு போயிடுவாங்க. நம்ம ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும் கடவுளே, கண்டிப்பாக நானும் ஆகாஷும் ஒன்று சேரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பாக்கியா இருந்துட்டு செல்வி ரொம்ப நல்லவதான், ஆகாஷ் அதை விட நல்லவன் தான், கல்யாணம் பண்ணி வச்சா சரியாக தான் இருக்கும், ஆனாலையும் அப்படின்னு பாக்கியா யோசிக்கிறாங்க. பாக்கியா என்னதான் முடிவெடுக்க போகிறாங்க? அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா இல்லை அவங்க ரெண்டு பேருமே பிரிக்க போகிறாங்களான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.